வாங்க வணக்கம். இங்கே பாருங்கள், இது என்ன சொம்பு காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? இந்த சொம்பு பார்த்திங்கன்னா நான் சின்ன பிள்ளையிலேருந்து தண்ணி மோந்து குடிச்சிட்டு இருந்த சொம்பு. இங்கே பாருங்கள், அடியெல்லாம் உடுக்காது. அது பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளையிலேருந்து நாங்கள் வந்து இந்த சொம்பில் தண்ணி மோந்து குடிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் குறிப்பிட்ட நாளில் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் அப்பா வந்து கொஞ்சம் கப்பிட்டே குடிப்பார். அதனால் அவருக்காக அந்த சொம்பு வச்சுட்டாங்க. கப்பிட்டே குடிக்கிறதால அவருக்காக அந்த சொம்பு வச்சுட்டாங்க. அதுவும் இன்னொரு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பாவுக்கு சளி பிடிச்சிதுன்னா வந்து மூச்சு வாங்கும், ஒரு மாதிரி கேரு கேருன்னு மூச்சு வாங்கும். அந்த ஆஸ்மான்னு சொல்கிறாங்க இல்லையா, ஆஸ்துமான்னு சொல்லி, அந்த ஆஸ்துமா தான் இருக்குமோ என்னமோன்னு எங்கள் அம்மா பயந்துக்கிட்டு என்ன பண்ணாங்க, என்னோடய பிள்ளைங்களுக்கு என்னோடய பிள்ளைங்களாம் அப்புறம் நாங்கள் எல்லாமே எங்கள் அம்மா வீட்டில் தானே இருந்தோம். அதனால் என்னோடய பிள்ளைங்களுக்கு பரவிடும், எனக்கும் பரவிடுமோ என்னமோ அப்படின்னு பயந்துட்டு எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, அந்த சொம்பை நீயே வச்சுக்கே, நீ கப்பிட்டு குடிக்கிற, நீ கப்பிட்டு குடிக்கிற சொம்பில் பிள்ளைங்கள்லாம் குடித்தாலுன்னா அவளுக்கு ஏதோ பரவிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் போய் எங்கள் அப்பா சளியெல்லாம் செக் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஆஸ்துமாலாம் கிடையாது, உடம்புல வந்து தேவையான இரும்பு சத்து இல்லை அப்படிங்கிறதால பார்த்திங்கன்னா சளி பிடிச்சிதுன்னா கே கேருன்னு மூச்சு வாங்கும். ரொம்ப கஷ்டப்படுவார் எங்கள் அப்பா சளி பிடிச்சதுனாவே. அதுக்காகவே பார்த்திங்கன்னா அவர் எந்நேரமும் இருபத்தி நாலு மணி சுடு தண்ணியே தான் வச்சுருப்பார், குடி குடிச்சிட்ருப்பார். ஒரு போசியில் பார்த்திங்கன்னா சுடு தண்ணி வச்சு காய வச்சு எடுத்து வச்சுருவோம். இல்லைன்னா அடுப்பில் சாப்பாடு செஞ்சோம்னா சுடு தண்ணி போசி இருக்கு இல்லையா, அதில் வந்து நிறைய தண்ணி ஊற்றி போட்டுருவோம். எங்கள் அப்பா மட்டும் அந்த போசியில் போய் தான் மோந்து குடிச்சிருவார். எங்கள் அம்மாவோட பயம்னு வச்சுக்கிங்களேன், அவருக்கு ஏதோ மூச்சு இருக்குமோ என்னமோ, அது வந்து நம்ம பேத்திகளை பாதிச்சிருமோ என்னமோ அப்படின்னு அது ஒரு பயம். மேக்ஸிமம் நான் வீட்டில் அதிகமாக இருக்க மாட்டேன். பார்த்திங்கன்னா வெளியில் வேலைக்கு போயிருந்தேன்னா நைட்டு பத்து மணிக்கு தான் வருவேன்னா, வீட்டு வேலைக்கு அங்கங்கே போயிருந்தேன்னா நைட்டு பத்து மணிக்கு தான் வருவேன். அதனால் நமக்கு பிரச்சனை இல்லைன்றதால என் பிள்ளைங்கள எந்த ஒரு இதுவும் பாதிச்சிடக்கூடாதுன்னு எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த த இந்த சொம்பு வந்து தாத்தாட்டே கொடுத்துருங்கடி, நீங்களாம் அதில் தண்ணி மொந்து குடிக்கக்கூடாது, உங்கள் தாத்தன் கப்பிட்டு குடிக்கிறாப்படி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருவாங்க. அதுலேருந்து என் பிள்ளைங்களும் சரி அந்த சொம்பை தொடவே மாட்டாளுங்க. இப்போ எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறமா நான் வந்து எனக்கு ஞாபகம் மறதியே வேணும், நான் எங்கள் அப்பாவோட ஞாபகமாக வச்சுருக்கணும் அப்படிங்கிறதால இந்த சொம்பு எடுத்து வச்சுருந்தேன். இப்போவும் என் பிள்ளைங்களாம் தண்ணி குடிக்க மாட்டாளுங்க இதில். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவோட ஞாபகமாக எந்நேரமாக இருந்தாலும் சரி தான், நைட்டு ஃபுல்லாக தலை மோட்டுக்கிட்டே இதில் தண்ணி வச்சு வச்சுருப்பார். எங்கள் அப்பாவே என் கூட இருக்கிற மாதிரி இந்த சொம்பு. சரிப்பா, எங்கள் அப்பாவோட ஞாபகம் வந்துச்சு அந்த சொம்பு பார்த்த உடனே, அதான் உங்கள்கிட்ட சொல்லலாமேன்ட்டு தான்.